மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே,
விஜய் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுன்றது நிச்சயமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி பேசுனதுனாலேயே நீங்கள் ஒரு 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 வீட்டுக்குள்ளே புகுந்து மலத்தை ஊற்றுவீங்கனாக்கா அப்போ எவ்வளோ உங்களுக்கு உச்சபட்சமான ஒரு இது இருக்கும்.
ம்.
நீங்கள் விதைத்ததை நீங்கள் அறுவடை செய்வீர்கள்.
ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா? இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும்?
தரவுகள் அடிப்படையில் அடிக்க முடியாது. என்ன பண்ணுவாங்க திமுக?
ம்.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி 4 பேர் இறக்கி விடுவாங்க, அவ்வளோதான் அவங்க செய்வாங்க.
ம்.
பிஜேபி என்ன செய்யும்? அடக்குமுறையை கையாள்வதற்கான வேலை செய்யும். நான் சண்டை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா நீ எவனா இருந்தால் எனக்கு என்ன?
ம். இல்ல, திமுகங்கிறது இதுவரையும் நேரடியாக வார்த்தைகள் வந்துருச்சு. நேரடியாக வருமா? அதிமுகங்கிற வார்த்தை நேரடியாக வருமா?
பொதுக்குழுக்கும் கூட்டணிக்கும் சம்மந்தமே இல்லை. annamalai காட்டக்கூடிய எந்த குரலி பற்றியும் விஜயோடைய இந்த மீட்டிங் நடக்கும்பொழுது எதிர்படாது.
அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும். ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும்.
திமுக பவர்லையும் இறக்கணும்னா அந்த கொள்கை சமரசமா பார்க்க வேண்டியதில்லை. திமுக வீழ்த்துறங்கிற புள்ளியில தவெக அப்படி இணையலாமா?
அதாவது அதுக்கான திருடு அங்கே உபயோகம் நிற்க முடியாது.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு பல விஷயங்களை எதிர்பார்க்குறாங்க. கூட்டணிகள் குறித்து இந்த விஷயங்களை அறிவிப்புகள் வரும், பல விஷயங்களை எதிர்பார்க்குறாங்க. இந்த பொதுக்குழுவில் என்ன மாதிரி விஷயங்கள் விவாதத்துக்கு எடுத்துக்கப்படும், கூட்டணிகள் குறித்த அறிவிப்புகள்லாம் வருமா, என்னென்ன விஷயங்களை இந்த பொதுக்குழுல தீர்மானங்களாக வரும்னு எதிர்பார்க்கலாம்?
பொதுக்குழுக்கும் கூட்டணிக்கும் சம்மந்தமே இல்லை, முதல் விஷயம்.
ம்.
ரெண்டாவது விஷயம், திமுக ஆட்சி நடந்த பல விஷயங்களை குறித்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படும். அதில் குறிப்பாக பெண்கள் மீது நடக்கக்கூடிய இந்த பாலியல் அத்துமீறலாக இருக்கட்டும், இந்த வேலைவாய்ப்பு இன்மையாக இருக்கட்டும், இந்த ஜாக்டோஜியோ மேட்டராக இருக்கட்டும், விவசாயிகள் மீது இங்கே அடக்குமுறை செய்து இந்த பரந்தூர் விமான நிலையமாக இருக்கட்டும், இவர்கள் எப்படி வந்து திமுக வந்து பிஜேபியோட உறவு வைத்துக்கொண்டு உறவு இல்லாத போல் நாடகம் ஆடுகிறார்னு மேட்டரையும், ஸோ இந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா திமுகவை டைரக்ட் அடிப்பார், அதிமுகவை இன்டைரக்ட் அடிப்பார், அதற்கான வேலை நடக்கும்.
ம்.
பிஜேபியை பங்கமாக அடிப்பார். நீங்கள் aadhav arjuna வந்து அதான் சொல்கிறேன்ல, aadhav arjuna வந்து ஒரு 1000 வாழை பற்ற வச்சுட்டு போனார்னா அவர் கூட 2 அணுகுண்டையும் சேர்த்து பற்ற வச்சுட்டு விஜய் போயிடுவாப்புல.
ம்.
ஸோ அது பெரிய ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்தும். ஏன்னாக்கா நீங்கள் என்ன செய்திகள் செஞ்சாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே அடங்கி போகுது. ஆனால் விஜய் செஞ்சால் மட்டும்தான் தேசிய கவனத்தை பெறுகிறதை தாண்டி உலகளாவிய கவனம் பெற்றது. அந்த இஃப்தார் நிகழ்ச்சி பல அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போடக்கூடிய அளவில் போச்சுன்னும் பொழுது இம்பேக்ட் பெருசாக ஏற்படுறதுக்கான வேலை வந்து நாளைக்கு நடக்கும் நிச்சயமாக. நாளைக்கு நீங்கள் என்ன தான் annamalai வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்து அவர் வந்து வேறு குரலை இதெல்லாம் காமிச்சாலுமே அது பெருசாக எடுபடாது.
ம்.
annamalai காட்டக்கூடிய எந்த குரலை பற்றியும் விஜயோடைய இந்த மீட்டிங் நடக்கும்பொழுது எதிர்படாது. ஆனால் கூடுதலாக எனக்கு கிடைக்கப்பட்ட தகவலை சொல்கிறேன். இந்த பொதுக்குழு கூட்டம் முடிஞ்ச உடனே இந்த பொதுக்குழு கூட்டமே செல்லாது, இவர் இப்படி தப்பாக பண்ணிட்டார், அப்படி தப்பாக பண்ணிட்டார், இதில் நோட்டு அதில் நோட்டுன்னு பேசுவதற்காக நாளை இந்த அரசியல் விமர்சகர் அஜெண்டா பேஸில் ரெடியாக இருக்கிறாங்க. எந்தெந்த ஊடகத்தில் பேச போகிறாங்கன்ற வரைக்கும் எனக்கு தகவல் வந்துருச்சு.
ம். ம்.
அப்போ இவங்க வந்து கிட்டத்தட்ட அதை டேமேஜ் பண்ணணும், இதில் இந்த மாதிரியான தப்பு செஞ்சுருக்காங்க, இந்த கட்சிக்கு இதில் வந்து இதில் செஞ்ச தப்பு இது அது அதுன்னு சொல்லி சொல்வதற்கு ரொம்ப கீனாக சில விஷயத்தை வந்து பிளான் பண்ணி வச்சுட்டு இருக்காங்கன்றது இன்னொரு தகவலும் இருக்குது. வழக்கம் போல் நீ கத்துறவன் கத்திக்கிட்டே இருறான்னு சொல்லிட்டு இவர் ஒரு வேலையை பார்த்துட்டு தான் போக போகிறார். ஆனால் இந்த கூட்டம் நடக்கும் பொழுது இங்கே முக்கியமாக வந்து aadhav arjuna நாளைக்கு என்ன பேசுவார் அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
ம்.
ஏன்னா வழக்கம் போல் அவர் வந்து கரெக்டாக சில விஷயத்தை பற்ற வச்சுட்டு போயிடுவார், கரெக்டுங்களா? அது ஒரு பக்கம் வெடிச்சிட்டு கிடக்கும். அதுக்கு அண்ணன் திரும்ப ஒரு பக்கம் வந்து இப்போ ஏதாவது பேச வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும் நிச்சயமாக.
ம்.
விஜய் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுன்றது நிச்சயமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி என்ன சொல்கிறது, மறுபடியும் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் சேர்ந்து இம்முறை எல்லாரும் சேர்ந்து விஜயை அடிப்பதற்கு அது வித்திடும்.
ம். ம்.
விஜய் சொன்ன விஷயத்துக்கு உடனே பாருங்கள், நாளைக்கு வந்து நிச்சயமாக சொல்கிறேன், நாம் தமிழர் வந்து எதிர்வினையாற்றும், அதிமுகவில் இருக்கக்கூடிய சில நபர்கள் எதிர்வினையாற்றுவார்கள். ஏன்னா என்னைக்கு நீங்கள் வந்து இரும்பு மனிதர் அமித்ஷான்னு சொல்லிட்டு பேசி ஆர்பி உதயகுமார்லாம் வந்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். அப்போ அதிமுகலாம் சில பேர் விஜய் அடிக்க ஆரம்பிப்பாங்க. திமுக கண்டிப்பாக அடிக்கும். திமுக கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்கள் குறிப்பாக காங்கிரஸும் விடுதலை சிறுத்தையும் நிச்சயமாக அடிக்கணும் பொழுது அப்போ எல்லா நபரும் வந்து நாளைக்கு விஜயை நோக்கி திருப்பி விடுவதற்கான எல்லா வேலையுமே வந்து அவர் பேசுகிற பேசுறது எழுதும் பொழுது எவ்வளோ பேர் அடித்தாலும் சரி நீ அடி, ஏன்னா நான் வந்து நீங்கள் அடித்த அடியிலேயே தான் நான் வளர்ந்து வளர்ந்து வந்தவன்.
ம்.
நீங்கள் என் மீது வச்ச விமர்சனம், என் மீது வச்ச எனக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடியெல்லாம் தாண்டி தான் நான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்கேன் பொழுது அரசியல் அதை விட 1000 மடங்கு எனக்கு நெருக்கடி ஏற்படும் தெரியும், தெரிந்தும் தான் வந்திருக்கிறேன். நீ அடி, ஆனால் திரும்ப நாங்கள் அடிக்கிறோம், தரவுகளோடு அடிப்போம். நீயும் ஊழல் செஞ்சுருக்க, நீயும் ஊழல் செஞ்சுருக்க, நீயும் குற்றவாளி, நீயும் குற்றவாளி, உன் மேலே இவ்வளோ வழக்கு, உன் மேலே இவ்வளோ வழக்கு, நீ இவ்வளோ இன்ன மாதிரி உன் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணி நீ இத்தனாயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிற, எந்த மாதிரி எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் போயிட்டு நம்மளுடைய மக்களுக்கு நலனான எதிரான விஷயத்துக்கு நீங்கள்லாம் கையெழுத்து போட்டீங்க. அது ஈத்தேன், மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் திட்டத்திலேருந்து இங்கேருந்து விவசாயத்தை பரந்தூர்லேருந்து என்னென்னலாம் செஞ்சு வச்சுருக்கிறீங்க, வக்ஃப் போர்டு விஷயத்தில் என்னென்னலாம் செஞ்சு வச்சுருக்கீங்க, கோயில் விஷயங்களை என்னென்ன செஞ்சு வச்சுருக்கீங்க, சிறுபான்மைக்கு எதிராக என்னென்ன செஞ்சு வச்சுருக்கீங்க, இந்த மலைகள் இயற்கை கனிம வளங்களுக்கு எதிராக என்ன செஞ்சுருக்கீங்க, ஒவ்வொரு முறையும் பெருவெள்ளத்தில் வரும்பொழுதெல்லாம் எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்துறீங்க, ஒவ்வொரு ஆண்டுக்கும் கூவத்துக்கு நிதியை ஒதுக்கிட்டு அந்த நிதி எங்கே போய்கிட்டு இருக்குது, இது இத்தனை ஆண்டு காலமாக உங்கள் கட்டமைப்பை என்ன மாதிரி உருவாக்கியும் எந்த சமூகத்திலையும் மாற்றாமல் இன்ன வரைக்கும் தலித்துகள் தொடர்ந்து தாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள், இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்ற எல்லா விஷயத்தையும் தரவுகளோடு எடுத்து அடிக்கும் பொழுது தான் களம் சூடு பிடிக்கும். ஏன்னா இவங்க தரவுகளோடு அடிக்கும்போது நீங்கள் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதிகாரத்தை வைத்து துஷ்பிரயோகம் பண்ணி அவர்களை அடக்கக்கூடிய வேலை செய்வாங்க.
ம்.
ஒரு அதிகாரத்தை பற்றி பேசுனதுனாலேயே நீங்கள் ஒரு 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 வீட்டுக்குள்ளே புகுந்து மலத்தை ஊற்றுறீங்கனாக்கா அப்போ எவ்வளோ உங்களுக்கு உச்சபட்சமான ஒரு இது இருக்கும்.
இப்போ அதான் இப்போ ம்.
நீங்கள் விதைத்ததை நீங்கள் அறுவடை செய்வீர்கள்.
ம்.
ஆட்சி மாறும் பொழுது காட்சி மாறும்.
ம். இல்லை அதான் இப்போ ஏற்கனவே கடந்த முறைகளை பேசும்போது பாசிசமும் பாயாசமும்னு சொன்னார்.
ம் ம்
இப்போ அதிமுக ஏறத்தாழ அந்த பக்கம் போகிற மாதிரி இருக்குன்னா அதிமுக எதிர்ப்பு நேரடியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
நேரடியாக இருக்காது. அதான் சொல்கிறேன்ல, தலைமையிலேருந்து எதிர்ப்பு இருக்காதுங்க. ஒரு சில நபர்களை வைத்து எதிர்ப்பு காட்டுவாங்க.
ம்.
அதுவும் பிஜேபி ப்ரெஷர் கொடுக்கும். அதுக்கு சில பேர் வந்து பேசுவாங்க.
ம்.
எடப்பாடி அவர்கள் அது அவருடைய தனிப்பட்ட கருத்துன்ட்டு போயிடுவார்.
ம். இப்போ மத்திய அரசை கண்டித்து ஏதாவது தீர்மானங்கள் இந்த பொதுக்குழுவில் இருக்க வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அது எப்படி இல்லாமல் சாதாரண வக்ஃப் போர்டு, நீங்கள் வக்ஃப் போர்ட்லேருந்தே ஆரம்பிப்பாங்கன்னு வச்சுங்க.
ம். ம்.
நீங்கள் அதுலேருந்தே மத்திய அரசுலாம் லேஸில் விட்டுட்டுலாம் போக மாட்டார். நீங்கள் வந்து சண்டை செய்யுதுன்னு முடிவாகி போச்சு.
ம்.
எனக்கு நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்கண்ணா சார், நான் சண்டை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா நீ எவனாக இருந்தால் எனக்கு என்ன,
ம்.
ம்.
எனக்கு தெரியும் ஒரு விஷயம், பிறப்பு இறப்புன்றது உறுதி.
இல்ல, திமுகங்கிறது இதுவரையும் நேரடியாக வார்த்தைகள் வந்துருச்சு. நாளைக்கு பாஜகங்கிற வார்த்தை நேரடியாக வருமா? அதிமுகங்கிற வார்த்தை நேரடியாக வருமா?
அதான் சொல்கிறேன்ல, நான் சண்டை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன். நீ யாராக இருந்தானே, யாராக இல்லாட்டி எனக்கு என்ன? எனக்கு பிறப்பு இருப்பு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் உறுதிப்படுத்தப்பட்டது.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்துக்குள்ளே சண்டை போடணும்னு முடிவு பண்ணி தான் நான் அரசியல் களத்துக்குள்ளேயே வரேன். என் கூட இவ்வளோ பெரிய படைபலம் இருக்குது, நான் சண்டை செய்ய தான் வந்திருக்கிறேன்.
ம்.
ஏன்னா நீங்கள் லேஸில் விட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்றது அவருக்கு விஜய்க்கு நல்லா தெரியும்.
ம்.
நீங்கள் லேஸில் விட மாட்டீங்க என்ன வரத்துக்கோ ஒரு விஷயத்தை மாற்றுவதற்கோ பொழுது அப்போ எவ்வளோ அக்ரெசிவாக சண்டை போடணுன்றது விஜய்க்கு தெரியும்ல.
ம்.
சண்டை நிச்சயமாக நடக்கும். நீங்கள் பாருங்கள், நாளைக்கு வந்து பிஜேபிக்கு எதிராக நடக்கும், அதிமுகவுக்கு எதிராக நடக்கும்,
தொகுதி மறுசீரமைப்பு, கல்வி, தேசிய கல்விக் கொள்கை, இது எல்லாமே இடம்பெறும்.
மும்மொழி இது மும்மொழி எல்லாமே இடம்பெறும்.
ஆ.
நீங்கள் நல்லா பாருங்கள், நீங்கள் இதெல்லாம் வந்து நாளைக்கே இடம்பெறாட்டியும் 25 நாளுக்கு அப்புறம் அதுதான் வேலையே.
ம்.
அதுக்கப்புறம் அவருக்கு வேறு வேலையே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
அதுக்கப்புறம் வேறு என்ன வேலை? அரசியல் செய்வது தான் வேலை. அரசியலை அரசியலாக செய்வது வேலை. அப்படின்னும் பொழுது ரொம்ப அழகாக நேர்த்தியாக வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டு ஓராயிரம் ஐடி விங்கு பசங்க, புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
கோடி பேரில் இருக்கிறான்.
ம்.
எடுத்து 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 அடிக்க அடிக்க தரவுகள் அடிப்படையில் அடிக்க முடியாது. என்ன பண்ணுவாங்க திமுக?
ம்.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி 4 பேர் இறக்கி விடுவானுங்க, அவ்வளோதான் அவங்க செய்வாங்க.
ம்.
பிஜேபி என்ன செய்யும்? அடக்குமுறையை கையாள்வதற்கான வேலை செய்யும். அதிமுக தலைமையில் இருக்கக்கூடிய எடப்பாடி மட்டும் மௌனிச்சு கிடப்பார், மிச்ச ஆளுகள்லாம் துள்ளிக்கிட்டு இருப்பாங்க. பொழுது இப்படித்தான் களம் போகும். ஆனால் நீ உங்களுக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது, ஊடகத்திற்கு செய்திகளுக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது.
ம். ம்.
களம் புதுசு புதுசாக மாறும்.
விஜய்க்கு தவெகவுக்கு நாம் தமிழர் தூது விடுவதாக ஒரு தகவல் ஒன்று வருதே.
விஜய்க்கு
விஜய்க்கு நாம் தமிழர் வந்து இணைஞ்சு பயணிப்போம் அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் தரப்புல சொன்னதாகலாம் செய்திகள் வெளிவருது. உண்மையா அது?
இல்லை, நம்பகத்தன்மை சீமான் மீது இல்லாத பொழுது விஜய் அவர்கள் சேர்ந்து பயணிக்க மாட்டார்.
ம்.
கட்சிக்குள்ளேயே பிற கட்சியிலிருந்து வரக்கூடிய நபர்களுக்கு உடனே பதவி கொடுக்கலன்னும் பொழுது இப்படி மாற்றி மாற்றி பேசிட்டு பர்சனலாக பேசணும், அதை பேசணும், இதை பேசணும்னு எவ்வளவோ சொல்லக்கூடிய சீமானை நம்பி விஜய் போவார்னு நினைக்கிறீங்களா?
ம்.
அந்த அளவுக்கெல்லாம் விஜய்க்கு அரசியல் புரிதல் இல்லாமலாம் கிடையாது. நிச்சயமாக பிஜேபியோடும் சரி நாம் தமிழரோடும் சரி ஒரு பொழுதும் வந்து விஜய் அவர்கள் இந்த முறை பயணிக்க மாட்டார்.
ம்.
நிச்சயமாக அடுத்த 5 வருஷத்துக்கு அப்புறம் வேணால் யோசிப்போம்.
இப்போ இன்னொன்று, இப்போது தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்போ இதில் என்ன வாய்ப்புகள் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு பக்கம் நீங்களே சொன்ன மாதிரி பாஜக அதிமுக கூட்டணி உறுதி பெற்றதுனால அந்த கூட்டணி கட்சிகள் இனி தமிழக வெற்றி கழகம் விசிகா இந்த மாதிரி வெளியே வருவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்த்தாங்க. இப்போ இந்த கூட்டணி உறுதியானதுனால இந்த கூட்டணி உறுதியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த களம்ங்கிறது 4 முனை போட்டியாக தான் இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
4 முனை
அது தவெகவுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும்?
இல்லை, 4 முனையோ அல்லது 3 முனையோ, ஒரு வேளை சீமான் அவர்கள் அதிமுகவோட சேர்ந்துட்டா கூட சொல்கிறேன்.
அது எப்படி பாசிபிள்? அவரு கூட்டு பொரியலுக்கு தான், சாப்பாடுக்கு தான், தேர்தல் கிடையாதுன்னு சொன்னவர் தானே.
இல்லை அவர் இல்லை அப்படி சொன்னவர் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் தான் பெரியார் தூக்கி பிடிச்சார், பெரியார் தூக்கி அடிக்கிறது அவர் தான்.
இல்லை, தேர்தல் விஷயத்துல கூட்டணி கிடையாதுங்கிறது அவங்க கட்சியினுடைய அடிப்படையான ஒரு விஷயமா வச்சிருக்காங்க.
அடிப்படையான விஷயம் இத்தனை ஆண்டு காலமாக இருந்தது. அரசியலில் வந்து எதுவும் சாத்தியமே, நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது பொழுது இதுதான் சாத்தியக்கூறு. இல்லாட்டி வந்து விஜய் இருக்கிறாப்புல, அதனால் நீ நீர்த்து போயிடுவ, நாங்களும் ஜெயிச்சிருவோம், விஜய் சாலிடாக வந்து அதுக்கப்புறமேட்டு அக்ரெசிவாக வளர்ந்துருவார், யங்ஸ்டர்ஸ் அந்த பக்கம் போகும்போது உன் கட்சியை வந்து கபலீகரம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இல்லை உன் கட்சியை இவங்களே கபலீகரம் செஞ்சால் பிஜேபியை சார், ஒரு கட்சியை உடைக்கிறதுலாம் சாதாரண விஷயம் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும், புரியுதுங்களா? ஒரு ஆட்சியவே கலைச்சி தூக்கி உள்ளே வைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சாதாரணமான விஷயம். பொழுது சீமானுக்கு எந்த விதமான நெருக்கடி கூட கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இன்றைக்கு அவர் மீதும் பல வழக்குகள் இருக்குல்ல, எத்தனை வழக்கு இருக்குன்னு அவரே சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
அதெல்லாம் தூசி தட்டினா அப்படின்னா அதெல்லாம் தூசி தட்ட போகிறான், வரியா வரலையா அப்படின்னா என்ன செய்வார்?
ம்.
மறுபடியும் உள்ளே போவாரா?
ம்.
சீமான் மறுபடியும் ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு இனிமேல் களி சாப்பிட்ற வயசுலாம் அவர் கிடையாது. ஏதாவது ஒன்று சாதிக்கணுன்றது மாதிரி என் கூட வந்தால் ஜெயிச்சலான்னு சொல்லும்போது அதுக்கு போகிறதுக்கான பெருவாரி வாய்ப்பானால் விஜய் அவர்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும். அதிமுக பிஜேபி அலையன்ஸ்லாம் ஏற்கனவே வச்சவங்க தான், திமுக பிஜேபி அலையன்ஸ் வச்சவங்க தான். இவங்க எப்படி வேணாலும் கூட்டணியை மாற்றுவாங்க. சந்தர்ப்பவாத கூட்டணிகளில் ஒரு அரசியல் களம் காணுவார்கள்னும் பொழுது விஜய் அரசியலுக்கு வரணுன்றது ஆக்சிடென்ட் கிடையாது. 20 வருஷமாக அவர் திட்டமிட்டது.
இல்ல, அதான் இப்போ திமுகவை வீழ்த்தணும், திமுக வீழ்த்தணும் அப்படி அதுதான் மையமான ஒரு இலக்கா இருக்கும்போது, இப்போ பாஜக அதிமுக கூட்டணி ஒரு வலிமை, பாமக இப்படியெல்லாம் வலிமையாக இருக்கும்போது விஜய் அவர்களும் சேர்ந்து நின்றாதுன்னு அந்த திமுக வீழ்த்துவதுங்கிற அந்த லட்சியத்துல சரியா வேலை செய்ய முடியும்.
அது
திமுக பவர்லையும் இறக்கணும்னா அந்த கொள்கை சமரசமா பார்க்க வேண்டியதில்லை. திமுக வீழ்த்துறங்கிற புள்ளியில தவெக அப்படி இணையலாமா?
அதாவது அதுக்கான திருடங்க உபயோகம் நிற்க முடியாதுல்ல. எனக்கு ஒருத்தன் வந்து பேராபத்தம் சமூகத்துக்கு இருக்கிறான்றதுக்காக இன்னொரு பேராபத்தாக இருந்தவங்க கூட சேர்ந்துக்கிட்டு எப்படி நான் அவனை எதிர்க்கிறேன்றது சரி வர இருக்கும். விஜய் அவர்களுக்கு இந்த அரசியல் தெரியும். தெரிஞ்சனால தான் இதே ஆக்சிடெண்ட்டாக விஜய் அரசியலுக்குள்ளே வரல.
இல்ல, அதிமுக தலைமையில தானே தமிழ்நாட்டுல கூட்டணி, அது பாஜக கூட்டணியா பார்க்க வேண்டியது இல்ல.
நான் தான் சொல்கிறேன் சார், கூட யார் இருக்கான்றது ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
உங்கள் ரூம் மட்டும் வந்து ஒரு 10 கொலை பண்ணவன் உங்கள் ரூம் மட்டும்னா எனக்கு நாசர் தான் நண்பர், நான் ரூமில் போய் தைரியமாக தங்குறேன்னு சொல்லி தங்க முடியுமா?
ம்.
இல்லை 10 பேரை ரேப் பண்ண ஒரு ஆள் உங்கள் ரூமில் இருக்கிறான்னா உங்கள் ரூமில் வந்து ஒரு நம்பி 2 பொம்பளை பிள்ளைங்களை விட்டுட்டு போக முடியுமா?
இல்ல, அது திமுக சாதகமா தானே அமையும். அப்படி ஒன்று வருதுன்னா
எப்படி ஃபஸ்ட்டு இது பாதகமாக போகும், அது உங்களுக்கு புரியுதா? 2 பொம்பளை பிள்ளைய வந்து உங்கள் ரூமில் வந்து ஒரு 10 ரேப் பண்ண கூட விட்டுட்டு போனால் அவன் என்ன செய்வான்?
ம்.
நான் முதல்ல யாரை நம்பி உங்களை விட்டு போகிறேன்னா அந்த பிள்ளைக்கு ஆபத்து. அப்படின்னும் பொழுது நான் வந்து பிஜேபியோட போய் நிற்க முடியாது. விஜய் அவர்கள் நல்லா புரிஞ்சுங்க, விஜய்க்கு நல்லா தெரியும்.
ம்.
ஆக்சிடெண்ட்டாக விஜய் அரசியலுக்குள்ளே வரல, வெல் பிளான்டாக 20 வருஷமாக திட்டமிட்டு தான் வராரு.
ம்.
இந்த நேரத்தில் என்ன மாதிரி வந்தால் எந்த மாதிரி எதிர்வினைலாம் ஆற்றுவாங்கன்னு அரசியல் அவர் தெரியும். இந்த நேரத்தில் அவர் செய்கிறது ஒரே விஷயம் என்னன்னாக்கா, முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸையும் மக்களையும் நம்பி தான் அரசியலுக்குள்ளே வராருன்னும் பொழுது முதல் தரப்பு வாக்காளர்கள் இருக்கிறாங்க, 1,25,00,000 பேர் இருக்கிறாங்க.
ம்.
அதை தாண்டி இன்றைக்கு விஜய் கட்சிக்கு வந்த எல்லா நபரும் எல்லா கட்சியிலும் இருந்த நபர் தான், அவரோட ரசிகராக இருந்த எல்லா கட்சியும் இந்த நபரும் வந்திருக்காங்க.
ம்.
இதை தாண்டி பொதுமக்களுக்கான இந்த ஆட்சி மீது இருக்கக்கூடிய அதிருப்தி இருக்கிறது. மறுபடியும் பிஜேபி, மறுபடியும் அதிமுக, வழக்கம் போல் அதே தான்ப்பா, எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ இவங்க தான் காலங்காலமாக மாறி மாறி ஊழல் பண்ணுவாங்க. ஏன்னா ஊழல் செய்தவர்கள் பிஜேபிக்கு வந்த பிறகு புனிதர்களாக மாற்றப்படுவது உங்களுக்கு தெரியும், கரெக்டுங்களா?
ம்.
ஸோ அதே ஃபார்முலா தான் டிஎம்கேவும் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். செந்தில் பாலாஜி திடீர்னு புனிதராக்கிட்டாங்கன்னும் பொழுது, அப்போ 2 பேரும் நாடை கபலீகரம் செஞ்சிருக்காங்கன்னும் பொழுது slow and steady win the race, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
நாங்கள் இருக்கிறோன்றதை உறுதிப்படுத்தி நாங்கள் சண்டை செய்கிறோன்றதை சண்டை செய்து இந்த இங்கே இருக்கக்கூடிய 2 கட்சியுமே ஒருவேளை அவங்க 2 பேருமே வந்து அக்ரெசிவாக இருந்தாலுமே இந்த 2 பேருக்கு எதிராக நின்று டிவிக்கே களம் காணணும். அதற்கு ரொம்ப மிக முக்கியமாக இருக்க பார்க்கப்படுகிறது யங்ஸ்டர்ஸ்.
ம்.
அவனுடைய அரசியல் புரிதலும் வயது வந்து ரொம்ப எங்கே இருக்கும் பொழுது அவனால் அக்ரெசிவாக அவங்களோடு சேர்ந்து அரசியல் ரீதியாக தர்க்க ரீதியாக சண்டை போட்டு இந்த மண்ணுக்காக ஒரு நபராக அவர்கள் மாற்றப்படுவார்கள் விஜயோட சேர்ந்து அப்படின்னும் பொழுது விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் இறங்கும் பொழுது இந்த 25 நாள் படத்தை முடிச்சுட்டு அடுத்த 5 மண்டலமாக ஒரு மாடல் நடத்தி அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நடைபயணம் நடத்தி அடுத்தடுத்து என்னென்னு கிரவுண்டில் இறங்கி விளையாட விளையாட நாளைக்கு வந்து அரசியல் களம் எப்படி வேணாலும் மாறும்.
ம். ம்.
ஸோ பட் ஆனால் ஒரு விஷயம், இவர் மக்களை நம்பி வந்து நிற்கிறாப்புலன்னும் பொழுது நீ யார் கூட வேணாலும் கூட்டணி போ, உங்களை நம்பி கட்சி ஆரம்பிக்கல. இந்த மாற்றம் என்பது உடனடியாக நடக்காது சார்.
ம்.
எப்பயுமே ஒரு சமூக மாற்றம் என்பது ஒரு நாள் நடக்காது.
ம்.
தொடர்ச்சியாக சில விஷயங்கள் நம்ம செய்து சில வேலைகளை வந்து கடுமையாக செய்யும் பொழுது அந்த மாற்றம் என்பது இயல்பாக ஏற்படும். அது மக்களுக்கும் ஏற்படும், ஆட்சியிலும் ஏற்படும். பொழுது என்ன நோக்கத்துக்கு வந்தேன், என்ன வேலை நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன் வந்தேன், விஜய் சொல்லுவார்ல, எனக்கு இவ்வளோ காசு இவ்வளோ பணம் வந்தது பொழுது எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்காக தான் வந்திருக்கணும் பொழுது இந்த அரசை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கன்னு சொல்லும்போது இளைஞர்கள் புரிஞ்சு கொள்கிறான்.
ம்.
தரவுகள் அடிப்படையில் இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து எடுத்து எல்லா விஷயத்தையும் போடும் பொழுது இது என்ன ஆகுனாக்கா, அதிமுக திமுக குறை சொல்லும், திமுக அதிமுக குறை சொல்லும். ஆனால் ரெண்டு பேருமே செஞ்ச ஊழல் பட்டியல் எடுத்து இவன் டிவிக்கு வந்து எடுத்து போடுவான்ல, மக்கள் மத்தியில் எடுத்து வைப்பான்ல.
ம்.
ஆனால் இதில் என்ன கடைசியாக ஒரு சிக்கல் எங்கே வந்து நிற்கும்னாக்கா, உச்சபட்ச அதிகாரம் பிஜேபியிடம் இருக்கிறது, உச்சபட்ச பணம் இருக்கிறது, பயங்கரமாக இறக்குவாங்க.
ம்.
திமுக உச்சபட்சமான பணம் இருக்கிறது, உச்சபட்சமான அதிகாரம் இருக்கிறது, ரவுடிசம் இருக்குது, அவங்களும் இறக்குவாங்க. எலெக்ஷன் நெருங்கிறதுக்கு ஒரு 6 மாதத்திற்கு முன்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா டிவிகேக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கப்படும். முக்கியமான பல நபர்கள் மீது வழக்கு பாயும், முக்கியமான நபர்கள் கைது செய்யப்படுவார்கள், சில பேர் மிரட்டுவாங்க, சில பேர் வந்து கட்சியை விட்டு வெளியே அனுப்புவாங்க, வெளியில் போக வைப்பாங்க.
ம்.
ஸோ அதுக்காக தான் டிவிகே வந்து நல்லா பார்த்தீங்கன்னாக்கா நம்பகத்தன்மை இல்லாத நபரை உடனடியாக கூப்பிட்டு உள்ள பதவி கொடுக்கல.
ம்.
பிற கட்சியிலிருந்து வரக்கூடிய நபர்களை உடனடியாக பெரிய பெரிய பதவி கொடுக்கல. ஏன்னா கழகம் இந்த கட்சிக்குள்ளே இருந்து கழகம் பண்ண காத்துக்கிட்டு இருக்குன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். எத்தனை வருஷமாக விஜய் கூட நிற்கிறான், அவனை தான் நான் செலக்ட் பண்ணக்கூடிய ரீசன் என்னன்னாக்கா, இத்தனை வருஷம் விஜய் கூட நின்னவன் நாளைக்கு டக்குன்னு வந்து விலை போய் போயிட மாட்டான் அப்படின்றதுலையும் சில ஸ்க்ரீனிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரை எப்போ சேர்க்கணும் என்ன பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் போயிட்டு இருக்கணும் பொழுது களத்தில் டிவிக்கே உறுதியாக நிற்கும், விஜய் அவர்களை உறுதியாக நின்று இவங்களோட சண்டை செய்வதற்கு தயார். ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியான்றதெல்லாம் எனக்கு மேட்ரு கிடையாது. ஆனால் நம்மளால் சண்டை செய்கிறதுக்கு நிற்கிறன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார்ல, அந்த பாயிண்ட்டு தான் மக்களை யோசிக்க வைக்கும்.
ம். சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி ராசா.